بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم ونصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. قال نبينا صلى الله عليه وسلم: اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك. صدق الله العلي العظيم، صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், மேலும் இங்கு வந்திருக்கின்ற வந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பானவர்களே, இவ்வுலகத்திலே யாரிடத்திலே நாம் பொறுப்பை ஒப்படைக்கின்றோமோ அவர்களை வக்கீல் என்பதாக சொல்லப்படும். அப்படிப்பட்ட வக்கீலுக்கு, இந்த பொறுப்புதாரிக்கு நான்கு தன்மைகள் இருக்க வேண்டும் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதிலே முதலாவது, அந்த மனிதரிடத்திலே நாவன்மை இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த மனிதரிடத்திலே நேர்மை இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த மனிதரிடத்திலே துணிவு இருக்க வேண்டும். நான்காவது, அந்த மனிதனிடம் பொதுநல சிந்தனை இருக்க வேண்டும். இப்படி நான்கு தன்மைகள் அந்த மனிதனிடத்திலே பெற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்னால் அவரை வக்கீல் என்பதாக சொல்லப்படும் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் யாரை நம்பி பொறுப்புகளை நாம் ஒப்படைக்கின்றோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களிடத்திலெல்லாம் இந்த நான்கு தன்மைகள் இருக்கின்றதா என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை தவிர இந்த நான்கு தன்மைகளை வேறு எவரிடத்திலேயும் பெற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், இன்றைய உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களை நாம் நம்பினோம் என்று சொன்னால் அவர்களை நாம் நம்பினோம் என்று சொன்னால் அவர்களிடத்திலே நீதத்தை எதிர்பார்க்க முடியாது, துணிவை எதிர்பார்க்க முடியாது. துணிவு இருந்தால் நேர்மை இருக்காது, நேர்மை இருந்தா துணிவு இருக்காது, பொதுநல சிந்தனை இருந்தா நேர்மை இல்லாம போயிடும். இப்படி பல விஷயங்கள் ஒன்னு இருந்தா ஒன்னு இல்லாம போயிட்டே இருக்குது. ஆனா அல்லாஹ்விடத்திலே இந்த நான்கு தன்மைகளையும் ஒரு சேர பார்க்க முடியும். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், வகஃபா பில்லாஹி வக்கீலா. நீங்க பொறுப்புதாரியா இருப்பதற்கு, நீங்க பொறுப்புதாரியாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ்வே போதுமா என்பதாக சொல்றோம். அன்பானவர்களே, இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தினரும் பிற சமுதாய மக்களும் ஒருத்தரை நம்பும் போது அவர்களுடைய வெளிரங்கத்தை பார்த்துதான் அவர்களிடத்திலே நட்புறவு கொள்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, கொடுக்கல் வாங்கல் வைக்கின்றார்கள், இன்ன பல விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஒரு படி மேலே வெளிரங்கத்தை பார்த்து நம்பும் போது அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். வெளிரங்கத்தை மட்டும் பார்த்தா பத்தாது, எதையும் பார்க்க வேண்டும். அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கையும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம யாரை நம்பி பொறுப்பை ஒப்படைச்சோமோ அப்படிப்பட்ட ஒரு ஆளு நமக்கு துரோகம் செஞ்சான் அப்படின்னா அல்லாஹு தாலா அவனை பார்த்துக் கொள்வான், ரப்புல் ஆலமீன் அவனை பார்த்துக் கொள்வான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா ஒரு கால் நீங்கள் யாரினுடைய வெளிரங்கத்தை பார்த்து நீங்கள் நம்பிக்கை வைக்கின்றீர்களோ அப்படிப்பட்டவர்கள் மீதே நீங்கள் முழுமையான நம்பிக்கையை வைத்து விட்டால், அல்லாஹ்வின் மீது வைக்காமல் முழுமையாக அந்த நபரின் மீதே நீங்கள் வைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய உதவியை ஒருபோதும் உங்களால் பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய உதவியை உங்களால் ஒருபோதும் பார்க்க முடியாது. எனவே அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் நாம் நம்பக்கூடிய அந்த மனிதர் நமக்கு துரோகம் செய்தாலும் அது துரோகமாக தெரியாது, நமக்கு அநியாயம் செய்தாலும் அது அநியாயமாக தெரியாது. கடைசியில் அது எங்க கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னா ஷிர்குடைய வார்த்தைகளை பேசக்கூடிய, ஷிர்குடைய செயல்களை செய்யக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எழுபதாயிரம் மக்கள், எழுபதாயிரம் பேர் நாளை மறுமையில கேள்வி கணக்கே இல்லாம சொர்க்கத்திற்குள்ள போவாங்க அப்படின்னு. அப்ப அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்க, யாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழமையில் அதிகமாக இருந்தாங்களோ அவங்க தான் அதுல போவாங்க போல. சில பேர் இப்படி பேசிக்கிட்டாங்க, யாரு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காம இந்த ஷிர்க்குடைய வாடையே இல்லாம வாழ்ந்து மரணித்தார்களோ அவங்க தான் போவாங்க என்பதாக சொன்னாங்க. கடைசியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து சகுனம் பார்க்காமல் இருப்பார்களோ அவர்கள்தான் சொர்க்கத்திற்குள் கேள்வி கணக்கே இல்லாம போவாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப முழு நம்பிக்கை அல்லாஹ்விடத்திலே நாம் வைக்க வேண்டும் அன்பானவர்களே. இன்றைக்கு நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கையை நாம் வைக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வெளிரங்கத்தை பார்த்து, ஒருத்தருடைய வெளிரங்கத்தை பார்த்து நாம் நம்பிக்கை வைப்பதிலே எந்த விதமான தயக்கமும் நாம் காட்டுவதில்லை. ஆனால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கும் போது அல்லாஹ்வின் மீது அந்த நம்பிக்கை வைக்கின்ற சிந்தனை கூட நம்மில் பலருக்கு வருவது கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயம் அது. இன்றைக்கு இருக்கின்ற வாலிபர்களும் சரி, வாலிப பெண்களும் சரி, இளைஞர்களும் சரி, பெரியவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அவர்கள் முழு நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது வைக்காமல் தங்களுடைய தலைவர்களின் மீதும் தங்களுடைய தொண்டர்கள் பல விஷயங்களின் மீதும் அவர்கள் நம்பிக்கை வைத்து விடுகின்றார்கள். இது அவங்களை கொண்டு போய் எங்க நிறுத்துறது அப்படின்னா ஷிர்கினுடைய வார்த்தைகளை பேசக்கூடிய அளவுக்கு நிறுத்துது.
கடவுளுக்கு ஒப்பாக, அதாவது அல்லாஹ்வுக்கு ஒப்பாக ஆக்கி தன்னுடைய தலைவர்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இன்றைக்கு இருக்கின்ற வாலிப சமுதாயம். விதியுடன் மோது, தலைவருடன் மோதாதே என்பதெல்லாம் பல சிற்கான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு புறம். அது மட்டும் இல்லை, என்னுடைய உயிர் என்னுடைய தலைவனுக்கு தான் என்பதாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வார்த்தைகள். நீங்கள் எப்படிப்பட்ட சமுதாயத்திலே நாம் எல்லாம் பிறந்திருக்கின்றோம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். யாருடைய சமுதாயத்திலே நாம் பிறந்திருக்கின்றோம் என்பதையும் நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்திலே நாம் பிறந்திருக்கின்றோம். இந்த சமுதாயத்துக்கு ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை தெரியுமா வைத்திருக்கின்றான்? நாளை மறுமையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்துக்கு கேள்வி கணக்கு கேட்டதற்கு பின்பு அவர்கள் சொர்க்கத்திற்குள்ள போனாதான் அடுத்த முன்னால் உள்ளவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் கேட்பான். அப்படிப்பட்ட அந்தஸ்தை நம்முடைய சமுதாயத்துக்கு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். நாளைக்கு எல்லாரும் மறுமையில ஸ்தம்பித்து தத்தளித்து நிற்கும் பொழுது நம்முடைய நாயகம் தான் அல்லாஹ்விடத்திலே மண்டாடி மண்டிட்டு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கெஞ்சுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிக புண்ணியமான பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்தில் நாம் பிறந்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இருக்க கண்டவர்களை எல்லாம் நீங்கள் தூக்கி வைத்து பேசிக் கொண்டிருந்தால் அது சரியானதா என்பதை நீங்களும் சிந்தித்து பாருங்கள். எனவே அன்பானவர்களே, நம்மளுடைய நம்பிக்கை எல்லாம் முழுமையாக அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் அந்த நம்பிக்கை இருக்கக்கூடாது. இதற்கு உதாரணம் நம்முடைய நாயகம் தான். அல்லாஹ் அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போய் ஆறு ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு. கனவுல அவங்க பாக்குறாங்க, காபால போய் தவாஃப் செய்து ஹஜ்ஜினுடைய உம்ராவுடைய கிரியைகளை எல்லாம் செய்வதை போல அவர்கள் கனவு காண்கின்றார்கள். ஆசை ஆசையாக மதீனாவிலிருந்து கிளம்பி சஹாபாக்களோடு வராங்க. வரும்போது ஹுதைபா என்ற இடத்திலேயே தடுத்து நிறுத்திடுறாங்க. தடுத்து நிறுத்திடுறாங்க. ஒரு ஒப்பந்தத்தை போடுகின்றார்கள். மிகப்பெரிய வரலாறு. அந்த ஒப்பந்தத்திலே என்ன எழுதப்பட்டது, அது எவ்வளவு கசப்பான விஷயம் என்பது அங்கிருந்த சஹாபாக்களுக்கும் நபிக்கும் தான் தெரியும். இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வெளிரங்கத்தை பார்த்து அதிலே கையெழுத்து போட்டு, ஆனால் முழுமையாக நம்பிக்கையை அல்லாஹ்வின் மீது வைத்து விட்டார்கள். கடைசியில ரப்புல் ஆலமீனே உதவி செஞ்சான். யார் மூலியமாக அவர்கள் ஒப்பந்தத்தை போட்டார்களோ அவர்களே ஒன்றை ஆண்டுகளை கழித்து அவர்களே என்ன பண்ணிட்டாங்க, வந்து ஒப்பந்தத்தை முறிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையை ரப்புல் ஆலமீனே அல்லாஹ் தஆலாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி தந்திருக்கின்றான். அதன் பிறகு அல்லாஹ் சொல்றான், ஜாஅல் ஹக்கு வ ஸஹக்கல் பாத்தில், சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் ஒளிந்து விட்டது என்பதாக. இதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த முழுமையான நம்பிக்கை. எனவே அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எத்தனை சட்டங்கள் வந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். அது எஸ்ஐஆர், என்ஆர்சி, சிஏஏ போன்ற எது இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் மீது நாம் நம்பிக்கை வைத்து நாம் செல்ல வேண்டும். அல்லாஹ் நமக்கு எல்லா விதமான வழிகளை திறந்து தருவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் தஆலா உதவி செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.